உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
நேர்களே, கடந்த நேர்காணலில் பாலா மாஸ்டரோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்று அமைகிறது. காரணம், ஆழமாக பல விரிவான தகவல்களை எமக்கு வழங்கியிருந்தார். அந்த பெரும் வல்லரசுகள் இலங்கை பொருளாதாரத்தை எப்படி கட்டியாளப் போகின்றன, எதை நோக்கிய அந்த பார்வையாக அமையும் என்ற ஒரு விளக்கத்தை கடந்த நேர்காணலில் தந்திருந்தார். அதை பார்க்காதவர்கள் தயவு செய்து பார்த்துவிட்டு இதை தொடர்ந்து பாருங்கள். அப்பொழுதுதான் அவர் கூறும் கருத்துக்கள் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது நீங்கள் கூறுங்கள், இவ்வாறான ஆதிக்கங்களை செலுத்தும் பொழுது தமிழ் அங்கத்தவர்களா, பாராளுமன்ற அங்கத்தவர்களாகட்டும், இல்லை புலம்பெயர்ந்து வாழும் டயஸ்புரா தமிழ் டயஸ்புராக்கள் ஆகட்டும், இவர்களின் செயற்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும்?
நிச்சயமாக ஆஹ், நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டிருந்த நீங்கள் ஆஹ், கடந்த வாரம் அந்த தொடர்ச்சியாக ஆஹ், சைனாவுடைய பிரயாணம் தொடர்பாக கேட்டிருந்தீர்கள். அதை இன்னொரு சந்தர்ப்பத்தில் அதை பார்த்துக் கொள்வோம். ஆனால் இப்ப நெருக்கடியான நல்ல ஒரு கேள்வியை இப்ப கேட்கிறீர்கள், ஆஹ், புலம்பெயர் தமிழர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. ஆஹ், இந்த கடந்த பொது தேர்தலிலே ஆஹ், தமிழ் தேசிய பரப்பிலே ஆஹ், தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த கட்சிகள் சிதறுண்டு ஆஹ், தமிழரசு கட்சி தனியாகவும் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் சில கூட்டாகவும், அதே நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் தொடர்ச்சியாக அவர்கள் கொள்கையில் இறுக்கமாகவும் தெளிவாகவும் பயணித்து வருகின்றார்கள். ஆனால் கடந்த பொது தேர்தலில் தமிழ் தேசியத்துக்கான வாக்குகள் சிதறடிக்கப்பட்டு யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இதுவரை காலமும் இல்லாத அளவுக்கு சிங்கள தேசிய கட்சிக்கு, அதுவும் ஜேவிபிக்கு ஒட்டுமொத்தமாக இலங்கையில் கடந்த வருடம் ஒட்டுமொத்தமாக இலங்கையில் இருக்கின்ற இருபத்தஞ்சு மாவட்டத்திலே இருந்து மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட ஒரு ஜேவிபிக்கு இந்த தடவை யாழ் மாவட்டம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியிலே மூன்று எம்பி கிடைக்கப்பட்டிருக்கிற சீட். இலங்கை முழுவதும் மூன்றா இருந்தது, மொத்தமாக ஒட்டுமொத்தமாக இருந்ததே மூன்று தான். இந்த யாழ் மாவட்டத்தில் மட்டுமே மூன்று சீட் கிடைச்சிருக்கு. இப்போ வடக்கு கிழக்கில் ஜேவிபிக்கு எட்டு சீட் கிடைச்சிருக்கு. ஆனால் தமிழரசு கட்சிக்கு எட்டு சீட் கிடைச்சிருக்கு, தேசிய பட்டியல் உட்பட. அதில் விட தெலோ கட்சி கொண்டு தே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கொண்டு பத்தாக இருக்கின்றது, மிச்சம் போயிட்டு. இது ஒரு மிக ஒரு ஆபத்தான சமிக்கைகள். இதை புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்கள் இதை முன்னி உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது எங்களோட தமிழ் தேசியத்திற்கு மிக ஆபத்தானது. ஏனென்றால் தமிழ் தேசிய மக்கள் திரட்சியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தமிழ் தேசிய மக்கள் திரட்சியாக இருந்தால் தான் அந்த கோரிக்கை வலுவாக இருக்கும், பேஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்பத்தான் எங்களோட கோரிக்கை வந்து வலுவாக இருக்க வேண்டும். எனவே நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் மிகவும் பலவீனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பெரிய ஒரு ஆயுத போராட்டம், உலகமே வியக்கத்தக்க வகையில் நடந்த ஒரு ஆயுத போராட்டம், சர்வதேச பெரும் வல்லரசுகள் முன்னிலையில் நடந்த ஒரு பேச்சுவார்த்தை மிகவும் உல உலகம் உன்னிப்பாக நடந்த உன்னிப்பாக நடந்தது, பார்வையிடப்பட்டது. அதில் பெரிய ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே ஒரு தமிழீழ நிழல் அரசை எங்களோட தேசிய தலைவர் தலைமையிலே உலகம் வியக்கத்தக்க வகையில் ஒரு முன்மாதிரியாக நடந்த ஒரு அரசை கொண்ட ஒரு தமிழினம் இன்றைக்கு இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்புல பதினஞ்சு வருஷத்துல சிங்கள தேசிய கட்சிக்கு எட்டு சீட்டை கொடுத்திருக்கிறோம் என்றது புலம்பெயர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களுக்கும் அது வேதனைக்குரிய விஷயம்தான். எனவே புலம்பெயர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தமிழ் தேசியத்தை நேசிக்கிற ஒவ்வொரு கட்சிகளும் பல்வேறு நாடுகளிலும் இரவு பகலாக அவர்கள் தங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாட்டியும் இந்த தமிழ் தேசிய என்ற விஷயத்துல அந்த கொள்கையில அநேகமான க அமைப்புகள் மிகவும் இறுக்கமாகவும், அதே நேரத்தில் அந்தந்த நாடுகளில் அவர்கள் தங்களால் இயன்ற பணியை தமிழ் மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தான், எனவே இனப்படுகொலை செய்த அரசோட நாங்கள் இனி இணைந்து வழங்க மூ வாழ முடியாது, கொன்றவன் வேட்டையாடியவனோட இன்னென்று நாங்கள் வேட்டையாடப்பட்ட இனம் சேர்ந்து வாழ முடியும், அது சாத்தியப்படாது. எனவே இனப்படுகொலை நிரூபிக்கப்பட வேண்டும், சாத்தியம் உயிரோடு இருக்கின்றோம். எனவே நீங்கள் ஐக்கிய நாட்டு சபையில் ஒரு விசேட ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும், அல்லது சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும், அல்லது ஒரு நாட்டின் உதவியோட சர்வதேச நீதிமன்றம் ஐசிசிக்கு கொண்டு போகணும், ஒரு நாட்டின் உதவியோட ஐசி ஐசிஜேக்கு கொண்டு போகணும், இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸுக்கு கொண்டு போக வேணும். இன்னும் ஒன்றுக்கு ஐக்கிய நாட்டு சபையால ஐசிசிக்கு கொண்டு போக வேணும், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். இப்படியான அதே நேரத்தில் ஒவ்வொரு நாடுகளுக்கும் பல்வேறு அழுத்தங்கள் எங்கட பிரச்சனை எடுத்துக் கொடுக்கிற பணிகளை இந்த புலம்பெயர் தமிழர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு ஈழத்திலும் இருந்து த தமிழகத்திலும் இருந்து அவ்வப்போது ஈழத்திலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் அந்த குரல் கொடுப்பதற்கு ஐக்கிய நாட்டு சபை நடைபெறுகின்ற பொழுது, மனித உரிமை கண்காணிப்பு மீட்டிங் நடக்கின்ற பொழுது அங்கு வந்து குரல் கொடுக்கின்றார்கள். அதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் கனடாவுக்கும் லண்டனுக்கும் தாய உறவுகள் வந்து குரல் கொடுக்கின்றார்கள். அவர்களோட தமிழ் தேசியத்துக்கான புலம்பெயர்ந்திருக்கின்ற அமைப்புகள் அவர்கள் இந்த பணிகளை அவர்களை இணைச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப புலம்பெயர் தமிழர்களாக என்ன செய்ய வேணும் என்ற ஒரு நல்ல ஒரு கேள்வியை இந்த நேரத்தை நீங்க கேட்டிருக்கிறீர்கள். எல்லாருக்கும் வேதனை, எட்டு சீட் வடக்கு ஜேவிபி கிடைச்சிட்டது. இன்றைக்கு நாங்கள் பதினாறு சீட்டை கொண்டிருந்த நாங்கள் இருபது சீட் வரையும் போகலாம் வடக்கு கிழக்குல. இப்ப வரப்போறது என்ன ஒரு அவசர செய்தி, இந்த ஊடகத்தின் ஊடாக நாங்கள் சொல்லக்கூடிய அவசர செய்தி என்னென்றால், வடக்கு கிழக்கில் மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை தேர்தல் வரப்போகின்றது. இந்த வரப்போற தேர்தலில் புலம்பெயர் வாழ் தமிழ் அமைப்புகளும் ஈழத்தில் இருக்கின்ற தமிழ் தேசிய பரப்பில் கட்சிகளை ஒருங்கிணைக்கின்ற அந்த பணியில கணிசமாக ஈடுபட வேணும். ஈடுபட்டு அவன் தமிழ் தேசிய பரப்பில் கட்சிகள் அனைத்தும் அவர் தனித்தனி கட்சிகளாக இருந்தாலும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இந்த மாநகர சபையையும் இந்த பிரதேச சபையை நகர சபையை தமிழர்களின் கையில் வருவதை நிரூபிக்க வேண்டும். இப்படி நிரூபித்தால் தான் இனி இந்தியாவை நாம் கையாள முடியும். இல்லைன்னா நாம் பலவீனப்பட்டவர்களாக போயிடுவோம். பொருளாதார பலம் புலம்பெயர்ந்திருக்கிறோம், ஆனால் அரசியல் பலம் அங்கே தாயத்திலிருந்து அங்கே நிரூபிக்கப்பட வேணும். பொருளாதார பலம் புலம்பெயர்ந்த தமிழர்கிட்ட இருக்கு. அது ஒரு ஒரு காலம் பிறகு அது ஒருமுகப்படுத்தப்பட்டு அது ஏதோ நடக்கும். ஆனால் தாயகத்தில தான் அரசியல் பலம் நிரூபிக்கப்பட வேண்டும். அந்த அரசியல் பலம் நிரூபிக்கப்பட வேண்டும் என்றால் நாங்கள் பலந்த விதமை நாங்கள் தேசிய ரீதியாக சின்னாபின்னப்பட்டிருக்கின்றோம். அதாவது ஆசனங்கள் விதிக்கப்பட்டு விட்டது, ஒரு பலவீனமான நிலையில இருக்கின்றோம் என்ற பார்வை உலகம் முழுக்க வந்துட்டு. எனவே அப்படி வந்துட்டு தான் உலகம் இந்தியா எங்களை விடயத்தை கதையாது, சைனா சைனா எங்களை கடந்து போகும்.
இந்த இடத்தில் நான் உங்களை குறுக்கிடுகிறேன். ஒரு முக்கியமான கேள்வியையும் நான் முன்வைக்க விரும்புகிறேன். அண்மை காலத்தில் உலகம் அறிந்த அனைவரும் அறிந்த விடயத்தை நான் கௌரவமாக கேட்க விரும்புகிறேன். அண்மை காலத்தில் பிரித்தானியாவிலிருந்து எம் தேசத்து உறவு ஒன்று இலங்கை சென்று ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அவர் பெரிய ஒரு தொழிலதி முனைவோர், தொழிலதிபராக இருந்தவர், பெரிய குழுமங்கள் வைத்திருக்கின்றார், அனைவரும் அறிந்தவர். ஆனால் அவர் போய் அவர் சிங்கள நண்பர்களோடு சேர்ந்துதான் கட்சியை ஒன்றை விலைக்கு வாங்கி அதனூடாக செயற்பட முனைகிறார். இவரின் செயற்பாடு எதை நோக்கி அமைகிறது என்று நீங்கள் பார்க்கிறீர்கள்? புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து போற நாங்களே இவ்வாறான ஒரு ஒன்றுக்கு முரணான ஒரு செயலாக பார்க்க கூட கூடாதல்லவா?
என்னென்னு சொன்னால் மிக மிக ஆபத்தான சமிக்கைகள். இலங்கையில பயங்கரவாத சட்ட சட்டம் இருக்குது, ஆறாவது திருத்த சட்டம் இருக்கு, தமிழீழம் கதைக்கு இயலாது, அது கதைக்கலாம், இது கதைக்கலான்னு காரணங்களை கூறிக்கொண்டு போய் சிங்கள தேசிய கட்சிகளையும் சிங்கள அரசையும் திருப்திப்படுத்திக் கொண்டு நாங்கள் அங்கே போய் அரசியல் செய்யக்கூடாது. அது ஒரு ராஜதந்திர வியூகம் அல்ல. அந்த வியூகம் எங்களுக்கு தேவையில்லை, அது தேவையில்லை. நாங்கள் நாங்களாக இருக்க வேணும். நாங்கள் எங்களை பல எங்கள்கிட்ட பொருளாதார பலம் இருக்குன்னு சொன்னதுக்காக அங்கே போய் புத்தவிக்குன்ற காலை விழுந்து கொண்டோ அல்லது சிங்கள அரசுக்கு ஊடாக அவர்களை அவர்களோடு ஒருங்கிணைஞ்சு கொண்டோ பணியாற்ற முடியாது. நாங்கள் சமதரப்பாக பேசக்கூடிய வல்லமையை கட்டி வளர்க்க வேண்டும்.
நம் தமிழ் சமூகம் தமிழ் சமூகம் தமிழ் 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 சார்ந்த ஆட்களை நாங்கள் தமிழர்களை நாங்கள் பலப்படுத்த வேண்டும் என்றுதான் நீங்கள் கூற வருகிறீர்கள்.
நாங்கள் அவர்களோட நிச்சயமாக அவர்கள் அப்படி போகிறார். வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் சார்ந்த அரசியலைத்தான் செய்யலாமே ஒழிய ஒரு சிங்கள பிரதேசத்தில் ஒரு கட்சியை விலக்கு வாங்குறதோ அல்லது ஒரு கட்சி கூடாக பணியாற்றுறதோ அல்லது வேறு வடிவ பணியாற்ற தேவை இல்லை. நேரடியாகவே வடகிழக்கில் இருக்கிற ஏனைய தமிழ் ஏனைய த தமிழ் தேசியம் பரப்பில் இருக்கிற அந்த கட்சிகளோடு இணைந்து பணியாற்றலாம், அல்ல அந்த கட்சிகளை பலப்படுத்தலாம், அல்ல தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுடன் இன்னும் இன்னும் கட்சிகளை உருவாக்க வேண்டும் என்றதை நான் ஊக்குவிக்கவில்லை. ஏற்கனவே இருக்கின்ற தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகள் இருக்கின்றன, அவர்களை பலப்படுத்தி அவர்களை கிராம பிரதேச மட்டம், மாவட்ட மட்டம், பிரதேச மட்டம், கிராம மட்டத்தை கொண்டு வச்சுள்ளக்கூடிய வகையிலான ஆலோசனைகளை பொருளாதார உதவியை செய்து அந்த கட்டமைப்பை வளர்க்கலாம். அது செய்யணும்
அதே போல பல ஆளுமை மிக்க தொண்டர்கள் பலர் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையா தமிழ் சார்பில். அவர்களை கூட ஒருங்கிணைக்கலாம். எல்லாரையும் ஒன்று ஒன்று சேர்க்கும் வகையில் ஒருங்கிணைத்து போனால் ஒரு ஆரோக்கியமான தமிழ் சமூகமாக நாங்கள் மாறலாம்.
நிச்சயமா. இப்ப என்னன்னு சொன்னா இப்ப நாங்கள் செய்ய வேண்டியது இனி நாங்கள் சரியான முறையில வட பாராளுமன்ற தேர்தலில் பலவீனப்பட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அனுரா குமார திசாநாயக்க இந்தியாவில் போய் பேசினது என்னன்னு சொன்னால், நாங்கள் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் மத்தியிலும் வென்றிருக்கின்றோம், மலையக தமிழ் மக்கள் மத்தியிலும் வென்றிருக்கின்றோம், முஸ்லிம் மக்கள் மத்தியில் வென்றிருக்கின்றோம், சிங்கள மக்கள் ஒட்டுமொத்த இளைஞர்களாக வென்றிருக்கிறோம் என்று அனுரா குமார திசாநாயக்க பேசிக்கொண்டு திரிகிறார். இந்த ஒரு திருப்பி காய்க்கிறதுக்கு ஒரு வழி இல்லை. இப்ப நாங்கள் திருப்பி காய்க்கிறதுக்கு ஒரு வழி வேற போகுது என்னென்றால், புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழரும் ஈழத்தமிழர்களும் ஒரு நிலையில் இணைஞ்சு வரப்போகிற இது ஒரு செய்தியை சொல்ல வரப்போகிற மாநகர சபை, பிரதேச சபை, நகர சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் இருக்கிற அவ்வளவு பிரதேச சபைகளும் தமிழ் தேச மக்களின் கையில் வரப்பண்ண வேண்டும். அதாவது தமிழ் தேசியத்தை நேசிக்கிற கட்சிகளை வரப்பண்ண வேண்டும். இந்த பணியை நான் இப்பயே திட்டமிட்டவன் சொன்னால் நாங்கள் சிறப்பான முறையில ஒரு அடிக்கடி விட்ட இடத்திலிருந்து அடுத்த பேரம் பேசும் சக்தியை கொண்டு போயிடலாம். ஏனென்று சொன்னால் இப்ப விளங்கிடும் உடனே யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாண மாநகர சபையை கைப்பற்ற வேணும், சாவகச்சேரி நகர சபையை கைப்பற்ற வேணும். அப்ப எந்த வகையில் இலங்கையில வந்து ஒட்டுமொத்தமாக வந்து இலங்கை ஒட்டுமொத்தம் இலங்கை முழுவதும் இருபத்தி நாலு மாநகர சபை இருக்கு, முனிசிபல் கவுன்சில், நாற்பத்தி ஏழு ஏர்பன் கவுன்சில், இருநூற்றி எழுபத்தி ஆறு பிரதேச சபை இருக்கு. இதுக்கான தேர்தலாம் பெற போகுது. ஆனால் வடக்கு கிழக்குல இருக்கிற எட்டு மாவட்டத்துல நாங்கள் வந்து எங்களுடைய பிரதேச யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு மாநகர சபை இருக்கு, மாநகர சபை, மூன்று நகர சபை இருக்கு, பதிமூன்று பிரதேச சபை, மொத்தம் பதினேழையும் நான் கைப்பற்றக்கூடிய பணியை இப்ப செய்யணும். மேலன்னு சொன்னால் அது தமிழன் கையில் இருக்கணும். அப்ப நான் திருப்பி சொல்லிடலாம், என்னண்டு பாத்தீங்களா, நாங்கள் தமிழ் தேசியத்திலே இறுக்கமாக தான் இருக்கிறோம், தெளிவாக தான் இருக்கிறோம். ஏன்னா தமிழ் மக்கள் ஒரு எண்பதினாயிரம் வாக்க ஜேவிபிக்கு அழிச்சிட்டோம். அது ஏதோ ஊழல் பிரச்சனை, அந்த பிரச்சனை, காணியை விட்டாங்க இங்க பலாலில காணியை விட்டோடனே சனநாச்சி முழு காணியை வாக்களிச்சு விட்டா விட்டுருவாங்கன்ட்டு. ஏற்கனவே வேற வேறு கட்சிகள் தமிழச்சி கட்சிக்கோ ஏனைய கட்சிக்கு வாக்களிக்கின்ற பொழுது அவர்கள் போய் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவித்து சில விஷயங்களை உதாரணத்துக்கு பாருங்க. உதாரணத்துக்கு திரு சம்பந்தன் இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நீங்கள் மைத்ரிபால சிறிசேனைக்கு ஆணை கொடுங்கன்னு சொன்னார்.
கொண்டு வர்றதுக்கு மக்கள் வாக்கு அளித்து கொண்டு வந்துச்சினோம். ஒன்றும் நடக்கல. அப்ப அவன் ஒரு ஜேவிபி ஒரு தந்திரோபாயமாக தேர்தல் நேரத்தில் பலாலியில கொஞ்சம் காணியை விட்ட உடனே சென்னை நினைச்சு ஏன் கட்சிகளா ஒன்னேறு வாக்களிச்சு விடுவார், காணியை விடட்டு வந்து அதுதான் நடந்தது. எனவே தமிழ் தேசிய பலவீனப்பட இல்லை. அவர் இராணுவம் பலாலியில இந்த ஆடலர் இருக்கிற இராணுவ காவலரனை எடுத்து போட்டு பெரிய பெரிய பிரச்சாரம் செய்து விட்டாங்க. என்னண்டு காவலரனை எடுத்து போட்டு ஜேவிபிக்காரர் போக இல்லை, அரசியல் நிகழ்வு செய்யலை, எடுத்து போட்டு அவன் போக இல்லை என்ற நிகழ்வு பெருசாயிட்டு. அது பெருசாயின உடனே மக்கள் நினைச்சினோம் ஏதோ முழு இராணுவமாக எடுக்க போறான், இனிமேற்க வாக்களிச்சு விடுவோம், எடுத்து விடட்டும் என்று. அப்படித்தான் செய்யப்பட்ட ஒரு நான் நினைக்கின்றேன். அப்படித்தான். எனவே தமிழ் தேசியம் சரியாக இருக்கின்றதை நாங்கள் இந்த தேர்தலில் வந்து நிரூபிக்க வேண்டும். எனவே அந்த யாழ்ப்பாணத்தை இப்ப நான் சொன்னேன். அதே போல நாங்கள் வந்து சரியான நெருக்கமாக இருந்து அம்பாறை அம்பாறை எடுத்தோம்னா ரெண்டு மாநகர சபை இருக்கு. அதில் உங்களுக்கு தெரியும், சிங்கள மக்கள் முஸ்லீம் மக்கள்லாம் ஆகக்கூடியது. ரெண்டாவது சிங்கள ம மக்கள், மற்றது மூன்றாவது தமிழ் மக்கள் இருக்கிறோம். எங்களுக்குரிய பிரதேசத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். அதில் வந்து ரெண்டு ஒரு பிரதேச நகரசபை இருக்குது, பதினேழு பிரதேச சபை இருக்குது. கணிசமான மா நகரசபை மாநகர சபை உறுப்பினர்களை கொண்டு வந்தாலே அது கணிசமான இடத்துல எங்கள் தமிழர் தங்கள் பிரதிநிதித்துவத்தை வச்சிருப்போம். இதை தெரிய வச்சிருக்கணும். இந்த தேர்தலில் போகுது, அந்த நேரத்தில் எல்லாரும் விட்டார் போடுறது. இப்போ நாங்கள் தயாராக வேணும். பர்டிகுலரில் வந்து ஒரு மாநகர சபை இருக்குது, ரெண்டு நகர சபை இருக்குது, அதே தான் ஒன்பது பிரதேச சபை இருக்குது, கிட்டத்தட்ட பன்னெண்டு இருக்குது. இப்பயே மக்கள் தயாராக வேணும். புலம்பெயர்ந்திருக்க மக்கள் அதுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கணும். நீங்கள் இப்படி இவ்வளோத்தையும் எடுக்கணும், நீங்கள் கைக்குள்ள கொண்டு வந்துடணும், தமிழ்நாட்டு கையில் அது வந்துடணும் என்று சொல்லி விட்டுருக்கணும். அதே மாதிரி ட்ரிங்கோமல உங்களுக்கு தெரியும், ட்ரிங்கோமில் முஸ்லீம் மக்கள்லாம் இப்போ அதிகமாக இருக்கணும். ரெண்டாவது இடத்து நாங்களும் சிங்களவர்களும் இருக்கணும். ஆனால் தமிழர்கிட்ட கை மேலே அவங்க ஒரு காலத்தில் தமிழர்கிட்ட கையெல்லாம் நிறைய முழுமையாக இருந்தது அந்த ட்ரிங்கோ. இலங்கையில் இருபத்தஞ்சு மாவட்டத்தில் முஸ்லீம் மக்கள் அதிக அளவு இருக்கிற ஒரே ஒரு மாவட்டம், ரெண்டே ரெண்டு மாவட்டம் தமிழர் விடயத்தில் இருக்கிற மாவட்டம் தான் வந்திருக்கு இப்போ. ஆனால் அது ரெண்டும் தமிழர்கள் இருந்தது. ஆனால் சிங்களவர்கள் இப்போ ரெண்டாவது முதலாவதுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ காரணம் நாங்கள் தான் என்ற நிறைய மக்கள் புலம்பெயர்ந்துட்டோம், இனப்பெருக்கம் குறைஞ்சு போகுது. அந்த எண்ணத்தை தக்க வச்சிருக்க வேணும். திருகோணமலையில் மாநகர சபை இல்லை. திருகோணமலையில் ஒரு விசேடம் என்ன, மாநகர சபையில் ரெண்டே ரெண்டு நகர சபை தான் இருக்கு, பதினோரு பிரதேச சபை இருக்கு. அதே நேரத்தில் கிளிநொச்சியிலும் ஒரு கவலைக்குரிய விஷயம், ஒரு மாநகர சபை இல்லை. அதுக்குரிய வசதிகள் அங்க நகர சபை கூட இல்லை கிளிநொச்சியில. மக்கள் அதை புரிஞ்சு கொள்ள வேணும். ஒரு நகர சபை கூட கிளிநொச்சியில இல்லை. ஆனா அங்க
ஏன் இதற்கு முதல் இருந்த அமைச்சர்கள், தமிழ் அமைச்சர்களாகட்டும் தமிழ் பிரதிநிதிகளாகட்டும், ஏன் அதற்கான ஒரு முயற்சியை எடுக்கவில்லை?
அதுக்காகத்தான் இந்த கருத்துருவாக்கத்தை உங்களோட ஊடகத்துக்குள்ளார நான் சொல்லுகின்றேன். இந்த பொறுப்பு இருக்கு, மூன்று பிரதேச சபை தான் இருக்கு. நகர சபையா மாறினா தான் அந்த நகர சபைக்குரிய ஸ்டாண்டர்டுக்கு அது வரும். மாநகர சபையா மாறினா தான் அந்த நகர சபைக்குரிய அபிவிருத்தி அங்கே நடக்கும். எனவே நீங்க சொன்ன கேள்வி நல்ல கேள்வி. இதை பிரதேச சபையில நகர சபையை கொண்டு வர்றதுக்கும் நாங்கள் அதுக்கு பின்பு மாநகர சபையை கொண்டு வர முடிந்த பொழுதுதான் அந்த டிஸ்ட்ரிக்ட் வளரும். அந்த லெவலுக்கு.
அதற்கான முயற்சிகளை நாங்கள் இன்னும் எடுக்கவில்லை. அது ஒரு வேதனைக்குரிய விஷயமாக பதிய வேண்டும்.
ஓம் ஓம் நீங்கள் அதை தெளிவாக சொல்லுகிறீர்கள், அதான் உண்மையும். அதை விட மன்னர் மன்னர் எடுங்க, எங்கட பிரதேசம் பெரிய கவலை. இலங்கையில மன்னார் மாவட்டத்துக்கு மாநகர சபை இல்லை.
ஒரே ஒரு நகர சபை தான் இருக்கு, மற்ற நாடு பிரதேச சபை தான் மன்னாருக்கு இருக்கு. அதே மாதிரி கவலைக்குரிய விஷயம். அதே மாதிரி முல்லைத்தீவு, முல்லைத்தீவுல நகர மாநகர சபையும் இல்லை, நகர சபையும் இல்லை. ஆனால் தேர்தல் வந்தால் நிறைய கதைப்போம் நாங்கள். அங்க முல்லைத்தீவுல நாலு பிரதேச சபை தான் இருக்கு. இந்த ஊடகத்தினுள்ள சொல்றேன். இப்ப வவுனியாவில, வவுனியா ஒரு பெரிய வர்த்தக மையமா வளர்ந்து கொண்டு வருது. ஆனா வவுனியாவில ஒரு நகர சபை, மாநகர சபை இல்லை. ஒரு நகர சபை நாலு பிரதேச சபையும் தான் வவுனியால இருக்கு. அப்ப இப்படி எங்களோட பிரதேசம் பாருங்க, இலங்கையில முழுக்க இருபத்தி நாலு மாநகர சபை இருக்கு. இலங்கை முழுக்க நாற்பத்தொரு பிரதேச சபை இருக்கு, இருபத்தஞ்சு மாவட்டத்துக்கு. இலங்கை முழுக்க வந்து இருபத்தஞ்சு மா மாவட்டத்துக்கு இருநூற்றி எழுபத்தி ஆறு பிரதேச சபை இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா வடக்கு கிழக்குல தான் சில மாவட்டத்தில் மாநகர சபை இல்லாத மாவட்டம் என்று சொன்னால் எங்களோட வடக்கு கிழக்கு பிரதேசம். அது சில மா மாவட்டம் வந்து நகர சபையே இல்லை. எனவே இதுல என்ன செய்தி சொல்றேன் என்றால், வடக்கு கிழக்குல இருக்கிற மக்கள் இந்த பிரதேச சபையோ அல்லது நகர சபையோ இல்லை மாநகர சபை என்ன இருக்கோ அவ்வளவு உறுப்பினரும் தமிழ் மக்களாக காட்டி அந்த வாக்கு திரட்சியை இனியொருக்கா நாங்கள் தேசியமாக காட்ட வேணும். காட்டுகின்ற பொழுதுதான் இனி எப்படி அனுராவை நோக்கி இந்தியா சென்றதோ, எப்படி அனுராவை நோக்கி சீனாவுடைய பார்வை இருக்கோ, எப்படி அமெரிக்காவுடைய பார்வை அனுராவை நோக்கி இருக்கோ என்று அது வெண்ட பக்கம் தான் நிற்கும். எனவே நாங்கள் எங்களுடைய தேசியத்தை, எங்களுடைய எங்களுடைய உரிமையை, நாங்கள் அரசியல் ரீதியான உரிமையை வென்றெடுக்கிறதுக்கு அல்லது வரப்போற புதிய அரசியல் ஜாப்பில் நாங்கள் நினைக்கிற அந்த அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்வதற்கு இந்த அரசியல் பலம் கட்டிப்பழக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த புலம்பெயர் தமிழர்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய கேள்விக்கான பதிலாக இருக்கும் நினைக்கிறேன். வருகிற கிழமை தேர்தல் வரப்போகிற வருகிற மாதங்கள்.
இல்ல, அதே போல நமக்கு ஒரு தார்மீக கடமையும் இருக்கிறது, மக்களுக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. கடந்த கால அரசியல்வாதிகள் அதை செய்ய தவறிவிட்டார்கள் என்று நாங்கள் மீண்டும் அவர்களை கைகாட்டாமல் புலம்பெயர் தேசத்தில் வாழும் நாங்கள் அவர்களை நாங்கள் நெறிப்படுத்தலாம் என்று கருதுகிறேன். அதே போல பல அமைப்புகள் வெளிநாடுகளில் இருக்கின்றன. புலம்பெயர் தேசங்களில் ஆங்காங்கே எல்லா நாடுகளிலும் பல அமைப்புகள் தாயகத்தை நோக்கிய பார்வையோடு இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் இயங்கி வருகிறது, பல நாடுகளிலிருந்து அங்கத்தவர்களை கொண்டது. இவர்கள் அதை நோக்கின செயற்பாடுகளை ஏதாவது செய்ய தொடங்கி இருக்கிறார்களா? அந்த அந்த பார்வை எவ்வாறு இருக்கிறது?
நாடு கடந்த அரசு தமிழீழம் தான் தமிழ் மக்களின் இறுதி தீர்வு என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதில் எந்த வித மாற்று கதைக்கும் இடமில்லை. அது அதுக்கு மாற்றாக வேறு எந்த தீர்வையும் யோசித்தது இல்லை. தமிழக விடுதலை புலிகள் தமிழ் மக்களின் இறுதி தீர்வு தமிழீழ மண்ணில் தமிழ் மக்கள் நிரந்தரமாக உறுதி நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் தமிழீழம் தான். அதை விட வேறு தீர்வு இல்லை. ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு பிற்பாடு இந்த பூமி பந்தில் இருபதுக்கு மேற்பட்ட புதிய நாடுகள் உருவ உருவாகி இருக்கின்றது. புதிய அரசியல் பூகோள ஒழுங்கில அது ஒவ்வொரு ஜதார்த்தத்தின்படி உருவாகி இருக்கு. எனவே தமிழீழம் என்பது சாத்தியம். ஏனென்றால் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ் தேசிய தமிழ் அரசு இருந்தது.
சிங்கள அரசு இருந்தது. தமிழரசும் சிங்கள அரசும் இணைத்துத்தான் ஒரு அரசாக பிரித்தானியா கொண்டு வந்தது. எனவே அதே போல அந்த அரசைத்தான் நாங்கள் பிரித்தானியா சொன்னதுபடி இணைந்து வாழ்ந்து பார்த்தோம். எங்களால் இனி அவர்கள் இணைந்து வாழ்வதற்குரிய வகையில் அவை எங்களை வழிநடத்தியில்லை. பெரும்பான்மை இனம் என்று சொல்லப்படுகிற எழுபத்தைந்து வீதமான சிங்கள மக்கள், மிகுதி தமிழ் தேசிய மக்களும் மலைய சகோதர உறவுகள், முஸ்லிம் சகோதர உறவுகளாகிய இருபத்தஞ்சு வீத மக்களை சரியான முறையில் வழிநடத்தவில்லை. அதாவது தமிழ் தேசிய மக்களை தமிழ் முறையில் வழிநடத்தவில்லை. அதுக்கு மாறாக தமிழீழ மக்களை இந்த மண்ணிலிருந்து, வடக்கு கிழக்கு மண்ணிலிருந்து வேரோடு புடுங்கி அவர்களை இல்லாதாக்கி விட்டால் அவர் ஒன்றுபட்ட ஒரே இலங்கை, பௌத்தருக்கான ஒரே நாடு, புத்தருக்கான ஒரே நாடு என்று உலகப்பந்தம் நிரூபித்து விடலாம். எனவே அந்த தமிழ் மக்களை திட்டமிட்டு வெளிநாட்டுக்கு அக வெளிநாட்டை அகற்றி விடுவதும், அதே மாதிரி திட்டமிட்டு அவர்களை அழித்து விடுவதும், அந்த மண்ணிலிருந்து அவர்களை இல்லாத ஒழிப்பதனூடாக காலப்போக்கில் அப்படியே தாங்கள் அந்த படர்ந்து படர்ந்து போய் அந்த பிரதேசங்களை தாங்கள் சிங்கள மக்கள் குடியேறி குடியேறி அது இன்னும் ஒரு நூறு வருஷத்துக்கு பின்பு வடக்கு கிழக்கில கணிசமான இடங்களில் எல்லா மாவட்டங்களிலும் ஒரு முப்பது வீதம் நாற்பது வீதம், யாழ்ப்பாணத்தில் கிட்ட தொண்ணூற்றி அஞ்சு வீதம் தமிழ் மக்கள். ஆனால் அவருடைய திட்டத்தின்படி நாற்பது வருஷத்துக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் முப்பது வீதம் போறது, ஏற்றுறது, குடியேற்றுறது அவருடைய திட்டத்தின்படி. அதே மாதிரி வவுனியாவில ஒரு ஐம்பது வீதம் அறுபது வீதத்தை கொண்டு போறது. அதே மாதிரி முல்லைத்தீவுல அப்படியே கொண்டு வர்றது, திருகோணமலை அப்படி போய் கொண்டிருக்குது, அம்பாறை போயிட்டுது, மட்டக்களப்பு கரையோரமா உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறான். எனக்கு ஒரு ஐம்பது வருஷம் இப்படியே போய் தீர்வு கொடுக்காமல் இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு அந்த யாப்பு இந்த யாப்பு புதிய அரசியல் வர வேண்டும் சொல்லி இழுத்தடிச்சு இழுத்தடிச்சு கொண்டு வந்து சிங்கள குடியேற்றத்தை பரவலாக்கி அதனூடாக சிங்கள மக்கள் எல்லா இடம் பறந்துட்டால் தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வு இல்லைத்தானே.
இதற்கு எங்களில் எங்களில் தமிழ் மக்களின் ஒற்றுமையின்மை ஒரு காரணமாக அமைகிறது இல்லையா? நாங்கள் ஒற்றுமையாக இருந்து பலமான வாக்குகளை செலுத்தினால் இவ்வாறான குடியேற்றங்களை தவிர்க்கலாம்.
நிச்சயமாக நிச்சயமாக குடியேற்றம் தடுக்கப்பட வேண்டும். இப்போது அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்கின்றார். குடியேற்றம் தடுக்கப்பட்டதா? இல்லை. தயவுசெய்து நான் சொல்றேன், மயிலத்தடுவான பிரச்சனை, அந்த மேய்ச்சல் தர பிரச்சனை, இந்த கிட்டத்தட்ட நாலாயிரம் ஏக்கர் காணி கொண்ட அந்த மேய்ச்சல் தர, அந்த பசு மாடுகளை வளர்த்து அதிலிருந்து பாலை கறந்து வேறு பிரதேசங்களுக்கு ஏற்றுமதி செய்து பெரிய பொருளாதாரத்தில் வாடுகிற அந்த தமிழ் மக்களுக்கு அந்த மாடுகள் மேய்கிறதுக்கான பிரதேசம், மேய்ஞ்சி பிரதேசத்தை இன்றைய சிங்களவர்கள் வந்து தங்களுக்குரிய பிரதேசம் என்று சொல்லி அதுக்குள்ள ஆக்கிரமிச்சு கொண்டு தாங்கள் தான் மாடு வளர்க்கிறோம் என்று சொல்லி அந்த தமிழ் மக்கள் வளர்க்குற மாட்டை சுட்டு கொண்டு அந்த பிரச்சனை இப்போ இஷ்யூவா இருக்கு. இந்த மைத்திரி இந்த அனுரகுமார திசாநாயக்க அரசு வந்திருக்கின்றது. கிழக்கு மாநிலத்தில் ஒரு ஆளுநர் நியமிச்சிருக்கிறோம். இந்த ஆளுநர் என்ன முடிவு எடுத்தார்? இன்றைக்கும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் போயிட்டுதே, ஒரு வருஷத்துல ஒரு கிட்டத்தட்ட இருபது வீதம் நாள் போயிட்டு தானே, இருபது ஒரு வருஷத்துல இருபது வீதம் போயிட்டு. அப்ப போயிட்டுதான்னு சொன்னால் இன்றைக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது?
அந்த அந்த மணலாறுல மணலாறு மாவட்டத்தில் முழுக்க முழுக்க ஒரு தமிழர் இல்லாத சிங்கள மாவட்டமாக மாற்றி வச்சுக்கணும். அங்கே இருக்கிற அவ்வளோ பேர் விட்டு தமிழர் கூட இல்லை. இலங்கையில எந்த மாவட்டம் எடுத்தாலும் சிங்களவர்களும் எல்லா மாவட்டத்துக்கு. ஆனால் இது எங்கட மண்ணில் வடகிழக்குல எங்கட இதய பூமியில அந்த மணலாறு பிரதேசத்தில் இருக்கிற அந்த மாவட்டம், அதோட மாவட்டம் அது அந்த மற்ற மாவட்டத்தில் இணைஞ்சிருக்கு. அந்த மாவட்டத்தில் இருக்கிற சிங்கள திட்டமிடப்பட்ட சிங்கள குடியேற்றத்தில் ஒரு தமிழர் கூட இல்லை. அப்ப அந்த இதய பூமி, அதாவது வடக்கே தெற்கே, அதாவது தெற்கன்னு சொல்லப்படுற தென் தமிழீழத்தையும் வட தமிழீழத்தையும் நடுவில் அப்படியே கேக் பீஸா வெட்டி எடுத்தாச்சு. எடுத்துட்டா அண்டாபுரத்துக்கு கடல் இல்லை. அப்ப இதுக்குள்ளால உனக்கு கடலில் ஜாயின் பண்ண போறான் ஒரு நேரத்தில். அப்ப அவங்க அது எடுத்தா அவங்களோட தாயம் பிரிஞ்சிடும், கிழக்கு மாநிலம் வடக்கு மாநிலம். அப்ப பிரிஞ்சிட்டுதான்னு சொன்னால் அவன் அரசியல் தீர்வும் வலுவிழந்து விடும், தாய கோட்பாடு வலுவிழந்து விடும். அதில் அவர்கள் தெளிவாக பயணிக்கிறார்கள். எனவே நீங்க கேட்ட மாதிரி நாங்கள் ஒரு தெளிவான வரைபடம் போட்டு எங்களை எல்லா அமைப்புகளும் உண்மையில ஏதொரு மாதிரி வேறு சொல்றீங்கன்னா அதுக்கு கட்டாயம் வேகமான ஒற்றுமை வேணும். நாங்கள் எல்லாருக்குமே இப்போ அறுபது ஐம்பது வயதாயிடுச்சு. இந்த போராட்டத்தோட தேசத்தோட பயணித்தவர்கள் கணிசமான வயதுக்குரியவர்கள். இப்போ அப்போ அவர்களுக்கு கணிசமான வயது வந்துட்டு இனி அடுத்த இளையோர் பெற போயினோம். அப்போ இளையோர்கிட்ட எங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையின்மையை விட்டுட்டு சொல்ல போறோமா, அல்லது நான் ஒற்றுமையா இருந்து இதை நீங்கள் அதற்கு முன்னெடுக்கணும் மட்டும் சொல்லி போட போறோமா என்றதுதான் பெரிய கேள்விக்குறியாக உங்களோட ஆதங்கம் தெரியுது.
நிச்சயமாக எங்க என்னுடைய ஆதங்கம் அதுதான். ஏனென்றால் இளம் சமுதாயம் எங்களை பார்த்துத்தான் அடுத்த தலைமுறை வளருகிறது. சோ வரும் தலைமுறைகளுக்கு நாமல் நாங்கள் என்னத்தை பிரதிபலிக்கிறோம் என்பது மிக முக்கியமாக இருக்க வேண்டும். எங்களில் ஒற்றுமை இல்லாமல் நாங்கள் அவர்களை நீங்கள் ஒற்றுமையாக வாருங்கள், ஒற்றுமையாக கைகோர்த்து செல்லுங்கள் என்ற ஒரு கேள்விக்குறியை அவர்கள் முன் வைக்காமல் அவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்தாக அமைகிறது. மீண்டும் உங்களுக்கு இந்த பொன்னான நேரத்தை எமக்கு வழங்கியமைக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு ரூபம் டிவி நேர்வம் சார்பாகவும் மீண்டும் வருகிற வாரங்களில் அவர் சைனாவை நோக்கின பயணத்தை பற்றி ஆராய வேண்டியிருக்கிறது ஒன்று. இரண்டாவது அமெரிக்காவை, இவர்கள் ரெண்டு பேரோட போக்குக்கும் பின் அமெரிக்காவுக்கு இலங்கை ஜனாதிபதி சைனா சென்ற பின் அமெரிக்கா என்ன விதமான நகர்வை மேற்கொள்ள போகிறது என்பதை பற்றியும் பேசுவோம். அதுவரை உங்களுக்கு மீண்டும் ரூபம் டிவி சார்பாக, நேர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள். வணக்கம்.
உங்களுக்கும் இந்த டிவியினுடைய நேயர்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம்.